I love you மச்சான்.
I love you.
பக்கச்செல்லாம் கையில கட்டிக்கிறீங்க.
மல்லிகைப்பூவு
ம்
தலையில் வைக்கிறதோட கையில் கட்டுறதே பெரிய ரசனை.
ம் எப்படி மணக்குது?
ஃபர்ஸ்ட்
ரோசா பூனா பிச்சு போடுது.
வாசனை இருக்கணும்ல நம்மளை சுற்றி. என்ன நீ லவ் பண்ணுறியா?
ம்
சாப்பிடு சாப்பிடு, ஆக்காட்டு. சாப்பிடு, நல்லா சாப்பிடு. சாப்பிட்றிய ஐஸ்கிரீம். என்ன சொன்னா, எதுக்கு அழிச்சிட்டு வந்த பீச்சுக்கு? என்ன விஷயம், என்ன விஷயம் சொல்லு. எதுக்கு, என்ன விஷயம், என்ன காரணம், எதுக்கு பீச்சுக்கு இப்போ கூப்பிட்டு வந்த?
பெரிய டியூப் லைட்டா இருக்க கவாலி.
நான் டியூப் லைட்டு தான், பீஸ் போன டியூப் லைட்டு, வேற என்ன பண்ணுறது? உன் கூட மாட்டிக்கிட்டல, உன்னோட மாட்டாத வரைக்கும் நான் ஃப்ரெஷ்ஷாக என்னது 100 வாட்ஸ் பல்ப்பு போல் இருந்தேன்.
ஆ ஆ ஆ உன் முறையை பார்த்தாலும் தெரியுது கவாலி.
ஆமாம் ஆமாம், என் முகரி பார்த்தா தெரியுது, என் முகரி பார்த்தா தெரியுது, உன் முகரி பார்த்தா ஒளிவட்டம் அடிக்குது.
ம்
அப்படியே என்ன பண்ணுறது?
ம்
பேசுடி பேசு. இப்போ எதுக்கு வள வளன்னு பேசாத. எதுக்கு இப்போ அழிச்சிட்டு வந்த பீச்சுக்கு? எதுக்கு அழிச்சிட்டு வந்த? என்ன காரணம், என்ன விஷயத்தை சொல்லு டக்குன்னு.
எத்தனாம் தேதி?
இன்னைக்கு 14ஆம் தேதி. என்ன காரணம்?
பிப்ரவரி 14. லூசு
அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? பிப்ரவரி 14 ஓகே, அதுக்கு என்ன பேசலு? எதுக்கு டேட்டை கேட்டால் என்ன காரணம் ஒன்றும் புரியலையே. பிப்ரவரி 14 இருந்தானா இல்லை மார்ச் 14 இருந்தா எனக்கு என்ன சொல்லு, என்ன விஷயம்?
லூசு கவாலின்னு காதலிக்கிறேன், அது கூட புரியல.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? காதலர் தினமாக நான் என்ன பண்ணுறது? ஆ, நான் என்ன பண்ணுறது? காதலர் தினமாண்ணா என்னை எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்த சொல்லு, என்ன விஷயம்?
ஏதோ ஒரு நீந்தானே லூசு கவாலி, நான் உன்னை காதலிக்கிறேன், அடுத்த உன்னை தனியா கூப்பிட்டு வந்தேன்.
நீ காதலிக்கிற, நான் உன்னை காதலிக்கணுமே, யோசனை பண்ணு. நான் அதோட இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, திருட்டு பார்வை பார்க்காத.
நீ என்னை காதலிக்கிற, நான் உன்னை காதலிக்கிறேன். என்ன சொல்லு? என் மொழியா அப்படிதான்.
ஆ, உன் மொழி அப்படிதானே. ஏன்னா நீ பெரிய திருடி இல்லை, திருடி கேடி, 1ஆம் நம்பர் ஃப்ராடு, முள்ளமாரி, ஏ இஜெட்டு. ஆ, இப்போ எனக்கு காதல் சொல்ல வந்திருக்க. ஏண்டி என்னை பார்த்தா என்ன பெரிய இளிச்சவாய மாதிரி தெரியுதா? இல்லை கேட்குற?
இடிச்சவாயிங்க. இடிச்சவாய் மாதிரி தானே சிரிக்கிற.
ஆமாம் ஆமாம், இளிச்சவாயன், பைத்தியம், மென்டலு, லூஸு எல்லாம் நம்பி நம்பி எல்லாம் நம்பி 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 நான் வீணாக போகிறேன் பாரு.
லூசு எல்லாமே நீங்க. ஆ ஆ ஆ எல்லாமே லூசுதான்.
நம்பிக்கை வைக்கிறேன் பாரு, அதுதான் என்னோட பெரிய தப்பே. பாவ புண்ணியம் பார்க்குறேன் பாரு உன் மேலே. ஏய், நான் பாவ புண்ணியம் பார்க்குறேன் பாரு உன் மேலே, அதனால தான் லூஸு, பைத்தியம், மென்டலு, கிறுக்கு எல்லாமே நான்.
ம்
புரியுதா?
இருக்கு மாதிரி தானே அலையிற.
ஆ, கிறுக்கு மாதிரி தான் அழைக்கிறேன், என்ன பண்ணுறது?
ம் ம் கவாலி வள வளன்னு பேசாத கவாலி.
ஏன்னா என் கூட நீ வந்து இல்லை ஒட்டியிருக்க. நீ என்னது கூப்பிட்டு வந்த அதை சொல்லு ஃபர்ஸ்ட்டு. என்னத்து கூப்பிட்டு வந்த? காதல் தினம் இருக்கட்டும், புரியுதா? எனக்கு காதல் பண்ணலாம் நேரம் இல்லை. என்னோட குடும்ப சுச்சுவேஷன் நான் கடத்த அடிச்சாவே போதும்.
அடுத்த பிப்ரவரியில குழந்தை குட்டியோட வரணும், எனக்கு அதுதான் எனக்கு ஆசை.
உனக்கு ஆசை குழந்தை குட்டியோட ஒன்று அடுத்து 14க்கு.
ஆமா.
ஆ, அதை மட்டும் நினச்சி எண்ணி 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 பார்த்துட்டே பார்த்துடாத. என் மேலே சமாதி ஏறினாலும் ஏறுமா சரி, உன் கூட வந்து குழந்தை குட்டியோட வரணும் அந்த எண்ணத்தை மட்டும் நினச்சி எதிர்பார்க்கவே பார்க்காத, புரியுதா?
ஆ ஏன் ஏறக்கூடாது?
ஆ ஆ, நீ அந்த நினைப்பில் ஒரே திரியிறியா?
ஆ
உன் மனசுல என்ன நினச்சிட்டு இருக்க? இல்லை கேட்குற, உன் மனசுல என்ன நினச்சிட்டு இருக்க?
என்ன அப்படியே முத்தம் கொடுவேன் கொண்டாடிக்கு.
பேசுவிடி, பேசுவ, இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ, புரியுதா?
ம்
முத்தமா வேணும் முத்தம். ஷூவை கைட்டுன்னு வச்சுக்கா, என்ன நடக்குன்னு தெரியாது.
என்ன நடக்கு?
ஆ பீச்சுன்னு கூட பார்க்க மாட்டேன். நான் சொன்னதெல்லாம் கோவம் பட்டுட்டியா?
ம்
எல்லாம் சும்மா விளையாட்டுக்கு. லவ் தானே பண்ற?
ஆமா,
பண்ணிட்டா போச்சு. எங்க பண்றது லவ்? வா போவோம்.
வாங்க, எங்க வேணாலும் பண்ணுவோம்.
ஆ வா, லவ் தானே பண்ற?
நீங்க தான் ஒத்துக்கிற மாட்டீங்க.
உக்காரு, உக்காந்து பேசு, உக்காரு.
உட்காருங்க.
நீ என்ன லவ் பண்ற?
ஆமா
நீ என்ன லவ் பண்ற?
ஆமா,
ம். அது என்ன சொன்னா, லவர்ஸுக்கு மட்டும் புதரா கண்டாது கரெக்டாக வந்து பிடிச்சிடுறேன்.
தேவையில்லாம பேசக்கூடாது.
லவ் பண்றேன்,
ஆமா
லவ் பண்றேன்.
ஆமா,
என்ன
உன்னையதான் வேற யார?
என்ன லவ் பண்ற?
உன்னைதான் லவ் பண்ண முடியும், வேற யாரை லவ் பண்ண முடியும்?
என்ன என்ன லவ் பண்ற? சொன்னா எங்களை மாதிரி பசங்களை பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும், புரியுதா?
ம் ம் சரி.
அந்த மாதிரி நீ என்ன லவ் பண்ற,
ஆனா உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
பிடிச்சி போச்சு.
ஆமா,
ம். இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும்?
என்ன கட்டிக்கங்க.
சரி சொன்னா, இந்த மாதிரி பொதாரு, இந்த மாதிரி பீஜி, இந்த மாதிரிலாம் எப்படி உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கோ?
ஆ ஆ ஆ ஆ தப்பா பேசாதீங்க. உங்களுக்கு என்ன வேலையோ அதுதான் செய்யுங்க.
இப்போ தானே சொன்னேன், இந்த மாதிரி இப்போ தானே சொன்னேன் லவ் பண்ணுறேன்னு.
மண்டலைக்கு போட்டு புடுவேன். என்ன சொன்னேன்? ஆமா
லவர்ஸ் டே
ஆமா.
பொதாருக்கு அழிச்சிட்டு வந்துட்டேன்.
ம்
எத்தனை பேர்த்தோட பொதாரில் வந்து உக்காந்தியோ?
ம் சரி,
இல்லை என்ன சொல்ல வர?
நான் தான் சொல்லிட்டேன் உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு. அப்புறம் என்ன சொல்லி சொல்லி
முடிச்சிட்டா சரி, கல்யாணம் தானே, எப்போ பண்ணலாம்?
கல்யாணம் தான். வாங்க, இப்போ கூட பண்ணலாம். ஆ ஆ கல்யாணம் தான்.
இப்பயா கல்யாணமா? உன் கூடயா?
ஆமா,
ஆ பண்ணிட்டா போச்சு.
நான் உங்களை எப்பயே நான் பார்த்தேனோ அப்பயே எனக்கு பிடிச்சி போச்சு.
பிடிச்சி போச்சா என்ன பார்த்தோன்னே?
ஆமா.
பேசு பேசு சொன்னா.
ம் என்ன?
Lovers day,
I love you மச்சான்.
I love you. அதோ தெரியுது பாரு,
ஆ அதில் என்ன இருக்கு?
தெரியுதா?
என்ன இருக்கு?
கடல், கடல்
அதான் தெரியுமே உங்களுக்கு என்ன?
தெரியுதா? கடல் தெரியுதா?
அதுதான் என்ன மச்சான்?
ம், தெரிஞ்சா சரி. என்ன சொல்ல வர?
நான் தான் சொல்லிட்டேனே. அப்புறம் சொல்லி சொல்லுன்னு சொன்னா?
லவ்
ஆமா, உங்களை ம்
என்ன நீ? சரி, லவ்வர்ஸ் டேக்கு என்ன எடுத்து வந்த?
பூவும் ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு வந்திருக்கேன் மச்சான்.
பூவு எங்கே இருக்கு?
ஆமா.
பூ எடு.
ம் இந்தாங்க மச்சான்.
பூவு இருக்குது.
ஆ
பூ வாசனையே பூ வாசனை. லவ் என்ன பண்ற?
ஆமா.
இந்த வச்சுக்கோ தலையில் வச்சுக்கோ.
நீங்களே வச்சு விடுங்க பொண்டாட்டிக்கு, நீங்க தான் வைக்கணும்.
நான் வச்சு விடவா?
ஆமா.
என்ன மாதிரி பசங்க,
ம்
என்ன மாதிரி பசங்க வாழ்க்கையில் நொந்து நூலாகிறதே சில பொண்ணுங்களால தான்.
ம்
அந்த மாதிரி சொல்லப்போனால் இந்த லவ்வர்ஸ் டேன்றது
ம்.
லைஃப்பில் பூ வச்சு விடணும்ல. திரும்ப உனக்கு பூ நான் வச்சு விடணும்.
வைக்க சொன்னா கையில கட்டிக்கிறீங்க.
மல்லிகைப்பூ
ம்
தலையில் வைக்கிறதோட கையில் கட்டுறதே பெரிய ரசனை.
ம். எப்படி மணக்குது? எப்படி மணக்குது?
மணக்குது. இன்னும் செத்த நேரத்தில் மணக்கும் பாரு எல்லாம். ஓகேவா?
அதான்.
மணக்கும் மணக்கும். ஆனால் என்னோட வாழ்க்கை
ம். என்ன உங்களோட வாழ்க்கை?
நாறுது. அதை நாங்கள் சொல்ல விரும்பல.
சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லாம இருங்க.
லவ்வர்ஸ் டே
ரோசா பூனா பிச்சு போடுங்க.
வாசனை இருக்கணும்ல நம்மளை சுற்றி. அதனால தான் உனக்கு எனக்கு லவ்வர்ஸ் டே.
சரி. ஆ.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன்ல, என் மடியில் படுக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன்.
ம். வாங்க. ம் ம்.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன்ல, அதை எடு, நீ சாப்பிட்டுக்கிட்டே படுப்ப, நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
சரி, இந்தாங்க.
ரெடியாக தான் வந்திருக்கியோ?
ம்.
இந்த பூவை பிடிக்கும். என்ன ஐஸ்கிரீம் ஒன்றா இருக்குது, ஸ்பூனும் ஒன்றா இருக்குது, என்ன காரணம்?
நான் உங்களுக்கு தான் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடாது.
சாப்பிட்ருவோம், ரெண்டு பேரும் ஒன்றாவே ஐஸ்கிரீமை சாப்பிட்ருவோம்.
சரி, சாப்பிடுங்க. வாங்க.
வாங்க, மடியில் படுங்க. ஐஸ்கிரீம் தானே வேணும்? பூ போடவா? நல்லா இருக்குமா? லவர்ஸ் டே தானே, பூ போட்டுறேன். என்ன மாதிரி பசங்களை, ஆனால் இந்த பொண்ணுங்க இருக்கே. சொன்னா ஐஸ்கிரீம் வேணும்.
ம்.
இப்படி திரும்பு, முன்னாடி திரும்பு, இப்படி திரும்பு, நல்லா திரும்பு, ஒழுங்கா படு, இப்படி படு, காலன்ட்டு.
என்னையா? ம். உங்களுக்கு அதான் முடிச்சிருக்கேன்.
இதுதான் படிச்சிருக்க. என்ன நீ லவ் பண்ணுறியா?
ம்.
சாப்பிடு சாப்பிடு, ஆக்காட்டு. சாப்பிடு, நல்லா சாப்பிடு. சாப்பிட்றிய ஐஸ்கிரீமு? லவ்வர்ஸ் டே நினச்சியாடி நீ? ஏய், இவ்வளோ நேரம் லவ்வர்ஸ் டேவா? ஆண்டி, எங்களை மாதிரி பசங்களை பார்த்தா உங்களுக்கு இழத்த வாயால தெரியுதாடி? பின்னாடியே சுத்துவீங்களா? எங்க வாழ்க்கையை அழிப்பீங்களா? அப்புறம் அம்மாவுக்கு பிடிக்கல, அப்பாவுக்கு பிடிக்கல, என் வாழ்க்கையை அழிச்சுதான் நீ தாண்டி. இதோட சரி, உன் வாழ்க்கை க்ளோஸ் பண்ணி கிளம்புடி.
நம்மளே நடிச்சு ஏமாத்திட்டானே, நாசம் போக.